திருச்சூர்மாவட்டம் அதிரப்பள்ளி வனச்சரக பகுதி யானைகளின் வாழ்விடமாக உள்ளது. இதன் காரணமாக வனப்பகுதியில் சுற்றுலா வாகனங்கள் உள்ளிட்ட யாரும் வாகனங்களை நிறுத்தவும் வாகனங்களிலிருந்து இறங்கவும் கூடாது என்று வனத்துறையின் சார்பில் ஆங்காங்கே அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் அதிரப்பள்ளி அருகே உள்ள எண்ணெய் பண்ணை தோட்டத்தில் நுழைந்த கட்டப்பா என்கிற காட்டு யானை பனை மரத்தை கவிழ்த்து சாலையில் நின்றது. அவ்வழியில் வந்த சுற்றுலா பயணிகள் யானையை வீடியோ மற்றும் செல்ஃபி எடுத்து தொந்தரவில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வெத்திலைப்பாறை கொன்னக்குழி பகுதியிலிருந்து பால் ஏற்றி வந்த டேங்கர் லாரி அவ்வழியை கடக்க முற்பட்டது. கோபம் கொண்ட கட்டப்பா யானை டேங்கர் லாரியை தாக்க முற்பட்டது. சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் லாரியில் இறங்கி ஓட்டம் பிடித்தார். பொதுமக்கள் சத்தம் எழுப்பியதால் மறுமுனைக்கு திரும்பிய காட்டு யானை சுற்றுலா பயணிகளை துரத்தியது. இதனால் ஓட்டம் பிடித்தனர் சுற்றுலா பயணிகள்.
അതങ്ങോട്ടായി.
ഇതേ അവൾക്ക് കൂട്ടയോട്ടം.
അയ്യോ പൊന്നെ, അത് ആ ബൈക്കാരൻ നിന്ന് പെട്ട്.
ഇത് ഇല്ലേ, ബൈക്കാരോടി ഇതേ മറ്റേ അവരാണ് ആൾക്കാർ, ആൾക്കാർക്കടെ അവർക്ക് ഓട്ടം കണ്ടോ?
അല്ല, പെട്ടെന്നങ്ങനെ പറഞ്ഞു. ശ്ശെ, പേടിച്ചായിരുന്നു. അതിപ്പോ ഒരു രക്ഷയില്ല. അതാ റോട്ടിൽ കൂടെ തന്നെ പോവാണല്ലോ. ഇതിനേക്കാളും കഷ്ടമായിപ്പോ.
சிறிது நேரம் கழித்து அங்கு நின்று கொண்டிருந்த கட்டப்பா யானை வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
കാക്കിന് കേറിയ കാട്ടി.